கிருஷ்ணர் வளர்ந்து பலசாலியா விளங்கினார். கோவர்த்தன மலையையே தன்னுடைய கை விரலால தூக்கி கோகுலவாசிகளையும் ஆடு மாடுகளையும் கடுமையான மழையிலிருந்து காப்பாத்தினார். இந்திரன் வேணுக்குன்னே பெய்வித்த மழை அது. ஆனா அவன் எதுவுமே செய்ய முடியாது போய் அவமானப்பட்டான். ஒரு நாள் கிருஷ்ணர் ஆடு மாடுகளை மேய்ச்சிட்டு இருந்தப்ப ஒரு பெரியவர் ஒரு மத்தளத்தோட அங்க வந்தாரு. அவரு கிருஷ்ணரை பார்த்து என்ன சொன்னார்னா, ஆமா, இங்க கிருஷ்ணர்னு ஒருத்தர் இருக்காராமே, ரொம்ப நல்லா புல்லாங்குழல் வாசிப்பாராமே, அவரு குழலூதி இசைக்க நான் கேட்கணும், அவர் எங்க பார்க்கலாம் அப்படின்னு கேட்டாரு. கிருஷ்ணர் அதுக்கு, அடடா, நான் தான் அந்த கிருஷ்ணன், உங்களை பார்த்தா ஒரு மிருதங்க வித்வான் போல தெரியுதே அப்படின்னு பணிவா விசாரிச்சாரு. வந்த பெரியவரும், ஆமா, என்னோட ஊரு மதுரைக்கும் தெற்க இருக்குது, இப்ப மதுராபுரியை நோக்கி நான் போயிட்டு இருக்கேன். அங்க கம்சன் தனுர்யாகம் செய்யறானா, அங்க என்னுடைய மிருதங்க வாசிப்பை காட்டலா அப்படின்னு நினைச்சுதான் போறேன் அப்படின்னு சொன்னாரு. அவரோட உடல்ல காது, கை, கழுத்து, இடுப்பு இப்படி எல்லா பாகங்களிலும் ஒரே தங்க ஆபரணங்களா இருந்துச்சு. அவரோட மிருதங்கத்திலும் கூட நவரத்தினங்கள் பதிக்கப்பட்டிருந்துச்சு. கிருஷ்ணர் அப்ப, ஐயா பெரியவரே, நான் ஏதோ மாடு மேய்க்கிறப்ப குழலை ஊதுவேன், முறையா சங்கீதம் பயின்றவன் இல்லை. நீங்க எல்லாம் தாளம் தவறாம இசையை அனுபவிப்பவங்க அப்படிங்கிறது பிரசித்தமாச்சே. நான் ஏதோ ஒரு ராகத்தை என்னோட இஷ்டத்துக்கு குழல்ல இசைக்கிறேன், இந்த இசையையா நீங்க கேட்கணும்னு ஆசைப்பட்டு என்ன தேடி இங்க வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டாரு. கிருஷ்ணர் சொல்றதை கேட்ட அந்த பெரியவர் மிருதங்க கேசரி, இங்க பாரு, அப்படியெல்லாம் சொல்லி தப்ப முடியாது. உன்னோட குழலோசை உயர்ந்ததா இல்ல என்னுடைய மிருதங்க வாசிப்பு சிறந்ததான்னு பார்த்துடணும் அப்படின்னு சொன்னாரு. கிருஷ்ணரும் தன்னோட குழலை இசைக்கிறதுக்காக எடுத்தாரு. கேசரியோ மிருதங்கத்தை சுருதி கூட்டினாரு. கிருஷ்ணர் யமுனா கல்யாணி ராகத்தை ஆலாபனம் செஞ்சு கீர்த்தனம் வாசிக்க தொடங்கினாரு. கேசரி அதுக்கு ஏத்த மாதிரி மிருதங்கம் வாசிக்க முடியாம திணற தொடங்கினாரு. அது மட்டும் இல்ல, குழலுடைய இனிமையை ரசித்தவாறே மெய் மறந்து அவரு மிருதங்கம் தட்டுறது கூட நிறுத்திட்டாரு. அதுக்கப்புறமா கேசரி அவருடைய உருவத்தை விடுத்து விநாயகராகி நாட்டியம் புரிய தொடங்கினாரு. அப்படி ஆடி ஆடி களைச்சும் போயிட்டாரு. அப்ப திடீர்னு கிருஷ்ணர் குழல் ஊதுவதை நிறுத்திட்டாரு. நாட்டியமாடிய விநாயகரோ சட்டுன்னு நிக்க முடியாம தட்டு தடுமாறினாரு. கிருஷ்ணர் அப்ப சட்டுன்னு விநாயகரை பிடிச்சு நிறுத்தி, விநாயகா, நீ கீழே விழுந்துட்டா உன்னுடைய தாயார் இனிமே குழலோசைய நீ கேட்கவே கூடாதுன்னு தடை செஞ்சுடுவாங்க, அதனாலதான் உன்னை பிடிச்சு நிறுத்தின அப்படின்னு சொன்னாரு.
விநாயகருடனே, கிருஷ்ணா, உன்னுடைய குழலோசையை கேட்டு ரசிக்கணும்னு தான் கேசரி உருவத்துல வந்தேன்னு சொன்னாரு. கிருஷ்ணரும், விநாயகா, உன்னுடைய மிருதங்க சத்தத்துல உன்னுடைய வாகனமாகிய மூஞ்சூறு துள்ளி குதிச்சு விழுந்துடுச்சே, பாவம் அப்படின்னு சொல்லி கீழே கிடந்த மூஞ்சூரை தடவி கொடுத்தாரு. விநாயகருடனே, கிருஷ்ணா, கம்சனுக்கு முடிவு காலம் நெருங்கிடுச்சு. தனுர்யாகம் செஞ்சு உன்னை அழைத்து வர அக்ரூரரை அனுப்புவான். நீ போய் அவனை கொன்னு நன்மை புரின்னு சொன்னாரு. கிருஷ்ணரும், எல்லாம் உன்னோட தயவால நல்ல விதமாகவே முடியும் அப்படின்னு சொல்லி கை கூப்பி நின்னாரு. விநாயகர் அதுக்கு, நீ விஷ்ணுவோட அவதாரம், எல்லாம் உன்னோட லீலைகளே. அர்க்கை கூட கூனி வடிவத்துல உன்னை எதிர்நோக்கி காத்திருக்கா, அவளுக்கு கருணை காட்டு அப்படின்னு சொல்லி தன்னுடைய வாகனத்து மேல ஏறி அமர்ந்து ஆகாயத்துல கிளம்பி மறைஞ்சு போனாரு. அக்ரூரர் கிருஷ்ணரையும் பலராமனையும் தேரில் அமர்த்தி மதுராபுரிக்கு அழைச்சிட்டு போனாரு. 8 கோணல்கள் கொண்ட உடலோடு அர்க்கை கூனியா வந்து கிருஷ்ணரை வணங்கி அவருக்கு சந்தனம் பூசி விழுந்து வணங்குனான். கிருஷ்ணர் அவளை தம்முடைய 2 கைகளாலும் தூக்குன உடனே அவ அழகிய அப்சரஸ் பெண்ணா மாறி தேவலோகத்துக்கு போய் சேர்ந்தா. கம்சன் கிருஷ்ணரை கொல்ல பல விதத்திலும் முயற்சி செஞ்சான். ஆனா கிருஷ்ணர் அதையெல்லாம் முறியடிச்சு அவனையே சிம்மாசனத்தின் மீதிருந்து இழுத்து கீழே தள்ளினாரு. கம்சனும் விழுந்து இறந்து போனான். தேவகியையும் வசுதேவரையும் கிருஷ்ணர் சிறையிலிருந்து விடுவித்தாரு. உக்கிரசேனனையும் விடுதலை செஞ்சு சிம்மாசனத்துல அமர்த்தினாரு. இதுக்கப்புறமா ஆட்சி நல்லபடியா நடந்துச்சு. கிருஷ்ணரும் பலராமரும் வளர்ந்து பெரியவங்களானாங்க. பல ராட்சசர்களையும் கொடியவர்களையும் கிருஷ்ணர் ஒழிச்சாரு. கடலுக்கு நடுவுல துவாரகாபுரியை அமைச்சு கிருஷ்ணர் தன்னுடைய தமையன் பலராமனை யாதவர்களுடைய தலைவனாக்கி ஆட்சி புரிந்து வந்தாரு. கிருஷ்ணர் ருக்மிணியை கவர்ந்து வந்து மனம் புரிஞ்சுக்கிட்டாரு. சகல ஐஸ்வர்யங்களை அடைஞ்சும் கிருஷ்ணர் எப்போதும் போல மாடுகளை மேய்த்து கோபால கிருஷ்ணரா துவாரகையிலேயே இருந்து வந்தாரு. துவாரகைக்கு சமீபத்துல சத்ராஜித்துங்கிறவன் தன்னுடைய நாட்டை ஆண்டு வந்தான். அவனுக்கு தான் சூரிய வம்சத்துல பிறந்தவன் அப்படிங்கிற கர்வம் ஓங்கி இருந்துச்சு. அவன் சூரியனை குறித்து தவம் செஞ்சு அவர்கிட்ட இருந்து சுயமந்தகமணி அப்படிங்கிற விலை மதிப்பற்ற வைரத்தை பெற்றான். அந்த மணியிலிருந்து வெளிவர கிரணங்கள் தங்க கட்டிகளாகி சத்ராஜித்தை பெரும் பணக்காரனா ஆக்கிடுச்சு. சத்ராஜித் பல பிரமுகர்களை அழைச்சு தன்னுடைய சுயமந்தக மணியை காட்டி பெருமைப்பட்டுட்டு வந்தான். கிருஷ்ணரையும் அவன் அழைச்சான். ஆனா கிருஷ்ணர் போகல. தனக்கு ஓய்வு கிடைக்கிறப்ப வருவதா அவரு சத்ராஜித்துக்கு தகவல் சொல்லி அனுப்புனாரு. கிருஷ்ணர் தன்னை மதிக்கல அப்படின்ட்டு சத்ராஜித் கோபப்பட்டான். அவரை தன்னுடைய எதிரியா கருதுனான். அதனால கிருஷ்ணருக்கு அவன் சிறப்பு மரியாதைகள் எதையுமே செய்யாம இருந்தான்.
சத்ராஜித்துக்கு சத்யபாமா அப்படின்னு அழகான ஒரு மகள் இருந்தா. இதனால சத்ராஜித்துடைய பெயர் மேலும் பிரபலமாச்சு. பல மன்னர்கள் சத்யபாமாவை மணக்க போட்டி போட தொடங்குனாங்க. சத்யபாமாவுக்கோ விநாயகர் மேல அளவு கடந்த பக்தி. அவ ஒவ்வொரு ஆண்டும் விநாயகர் சதுர்த்தியப்ப சிறந்த முறையில பூஜித்து ஸ்ரீ கிருஷ்ணரே தனக்கு கணவரா கிடைக்கணும் அப்படின்னு பிரார்த்தித்து வந்தா. சத்ராஜித்துக்கு தன்னுடைய மகளோட விருப்பம் நல்லாவே தெரியும். ஆனாலும் எதுவுமே தெரியாதவ மாற அவன் இருந்தான். ஒரு நாள் வழக்கம் போல சத்யபாமா விநாயகர்கிட்ட வேண்டிட்டு இருக்கிறப்ப சத்ராஜித் வந்து, இந்த விநாயகரால என்ன செய்ய முடியும், நம்மோட வம்சதேவனாகிய சூரிய பகவானை வழிபடு அப்படின்னு சொன்னான். சத்யபாமா அதுக்கு, இல்லை இல்லை, நம்முடைய விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்றி வைப்பவர் விநாயகர் தான். என்னோட விருப்பம் நிறைவேற அவரு அருள் புரிவாரு. நான் விரும்புகிறபடி கிருஷ்ணரையே என்னுடைய கணவரா செய்வாரு அப்படின்னு சொன்னான். சத்ராஜித்தோ கோபத்தால முகம் சிவக்க பதில் எதுவுமே சொல்லாம அங்கிருந்து போனான். இந்த சம்பவம் நிகழ்ந்த அடுத்த நாளே கிருஷ்ணர் சத்ராஜித்தை பார்க்கறதுக்காக வந்தாரு. சத்ராஜித்து தன்னுடைய வீடு தேடி வந்த கிருஷ்ணரை தன்னுடைய தர்பார்ல பார்க்கறதுக்காக ஏற்பாடு செஞ்சு அங்க போனான். அப்ப கிருஷ்ணர் திடீர்னு அங்கிருந்து மாயமாகி மறைஞ்சிட்டாரு. சத்ராஜித் கோபத்தோடு தன்னோட சியமந்தக மணிய இறுக பற்றி கொண்டு பல்ல கடிச்சிட்டே நின்னான். அப்ப சத்யபாமா தன்னுடைய தந்தை கிட்ட, அப்பா ஏன் இப்படி திகைச்சு நிக்கிறீங்க? கிருஷ்ணர் உங்ககிட்ட என்ன தனக்கு திருமணம் செய்து கொடுக்குமாறு வேண்டினாரா என்ன அப்படின்னு கேட்டா. சத்ராஜித்தோ, அவன் உன்னை விரும்பல, என்னுடைய சியமந்தக மணியத்தான் விரும்புறான் தெரியுமா அப்படின்னு சொன்னான். சத்யபாமா அப்ப, உங்களுக்கு என்னை விட அந்த சியமந்தக மணிதான் உயர்ந்ததா படுதா அப்படின்னு சொல்லிட்டே அங்கிருந்து போனான். சத்ராஜித் அப்ப, இல்லம்மா, அந்த கிருஷ்ணனோட பேராசை எவ்வளவுங்கிறதான் சுட்டி காட்டுனேன்னு சொன்னான். சத்யபாமா அதுக்கு, அப்பா அவரு ஒன்று இந்த மாதிரியான மணி தன்கிட்டவே தான் இருக்கணும் அப்படின்னு நினச்சி பத்திரப்படுத்தியெல்லாம் வைக்கலையே. அவரு இந்த மணியை விரும்பி இருந்தா நீங்க பெரிய மனுஷத்தன்மையோடு அவருக்கே இதை கொடுத்துருக்கலாமே அப்படின்னு சொன்னான். அதை கேட்ட சத்ராஜித், என்ன இந்த சியமந்தக மணியை கொடுக்கறதா? ஒரு காலும் முடியாது. இதை யாரும் என்கிட்ட இருந்து பெறவும் முடியாது, எடுத்து செல்லவும் விட மாட்டேன் அப்படின்னு சொன்னான். சில நாட்களுக்கு அப்புறமா விநாயகர் சதுர்த்தி வந்துச்சு. மேகம் சூழ்ந்து இருள் கவிச்சு. அந்த சமயத்துல பால் கறந்துட்டு இருந்த கிருஷ்ணர் பாலை பார்த்தப்ப அதுல அவருக்கு நாலாம் பிறை தென்பட்டுச்சு. அப்ப அவரு, அடடா, நாலாம் பிறைய பார்த்தா நாய் படுற பாடு படணும்னு சொல்லுவாங்களே அப்படின்னு நினைச்சு பூஜை அறைக்கு போய் விநாயகருக்கு முன்னாடி நின்று, விநாயகா, உன்னுடைய பரிபூரண அருள் எனக்கு வேண்டும் அப்படின்னு வேண்டுனாரு.
விநாயகரப்ப, கிருஷ்ணா, நீ நாலாம் பிறைய நேரடியா வேணுக்குனே பார்க்கலையே, அதோடைய பிரதிபிம்பத்தையே பார்த்த, எல்லாம் நல்லபடியாகவே முடியும் அப்படின்னு சொன்னார். அதை கேட்ட கிருஷ்ணர், எல்லாம் உன்னோட தயைதான் அப்படின்னு சொல்லி வணங்கினாரு. அதே சமயம் பூஜை அறைக்குள்ள வந்த ருக்மிணி கிருஷ்ணர் விநாயகருக்கு முன்னாடி கை கூப்பி நிற்கிறத பார்த்து ஆச்சரியப்பட்டு, இது என்ன, நீங்க விநாயகருக்கு முன்னாடி நின்று ஏதோ வேண்டிக்கிறீங்களே அப்படின்னு கேட்டான். கிருஷ்ணர் அதுக்கு, இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி, என்னுடைய தாயார் யசோதை ஒரு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு சொன்ன விஷயம் நினைவுக்கு வந்துச்சு, அதனால தான் இப்படி செய்த அப்படின்னு சொன்னார். ருக்மிணி அதுக்கு, அப்படியா, உங்களோட தாயார் அப்படி என்ன சொன்னாங்க, நானும் கேட்டு பயனடையறேன்னு சொன்னான். ஒரு விநாயகர் சதுர்த்தி நாளன்னைக்கு என்னோட தாயார் பால் கறந்தப்ப அதில் நான் சந்திரபிம்பத்தை பார்த்தேன். அப்ப சதுர்த்தி சந்திரனை பார்த்தா பலவித வசவுகளுக்கு ஆளாக வேண்டி வருமே அப்படின்னு சொல்லி அவ வருத்தப்பட்டா. அப்ப நான் இனிமே விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு சந்திரனை பார்க்க மாட்டேன்னு சொல்லி அவளை தேற்றினேன்னு சொன்னாரு. ருக்மிணி உடனே, ஓஹோ, அப்படின்னா கொடுத்த வாக்க காப்பாற்ற முடியலையா? ஆனா இப்ப சந்திரனை மேகம் சூழ்ந்திருக்கே, எப்படி பார்க்க முடியும்னு கேட்டா. கிருஷ்ணர் அதுக்கு, இது கிடக்கட்டும், நீ இங்க வந்த காரணத்தை சொல்லலையே, என்கிட்ட என்ன சொல்ல வந்த, அதை முதல்ல சொல்லு அப்படின்னு கேட்டாரு. ருக்மிணி அதுக்கு, சத்ராஜித் கிட்ட இருந்த மணி நம்மோட வீட்டுக்கு வந்துடுச்சு அப்படின்னு சொன்னான். கிருஷ்ணர் உடனே, என்ன, சியமந்தக மணி இங்க வந்துடுச்சா, எப்படி வந்துச்சுன்னு ஆச்சரியத்தோடு கேட்டாரு. ருக்மிணி அதுக்கு, சியமந்தக மணி வரல, சத்ராஜித் கிட்ட இருக்கிற இன்னொரு மணியான சத்யபாமாங்கிற மணி தான் வந்திருக்கு. அவளும் நானும் வெகு நேரம் வரைக்கும் பேசிட்டு இருந்தோம், இப்பதான் கிளம்பி போனான், அவளை வழி அனுப்பிட்டு நேரா இங்க வந்திருக்கேன்னு சொன்னான். கிருஷ்ணரும், ஓ அப்படியா, இங்க அவ நம்முடைய விநாயகரை பார்க்கலான்னு வந்திருந்தா போல இருக்கு, விநாயகரை பார்த்தாளா அப்படின்னு கேட்டாரு. ருக்மிணி அதுக்கு, அவ விநாயகரை பார்க்க வந்தாளான்னு எனக்கு தெரியாது, அவளோட கண்கள் சுழன்றதை பார்த்தா உங்களைத்தான் தேடினா அப்படிங்கிறது மட்டும் தெரிஞ்சுது அப்படின்னு சொன்னான்.